சித்த வைத்திய ஜோதிடர் உங்கள் ராஜசூரியன். Arputham Anantham. அது என்னங்க சித்த வைத்திய ஜோதிடர்? ஆமாம், ஒரு சிறந்த ஜோசியனுக்கு சித்த வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு சித்த வைத்தியனுக்கு சிறந்த ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா சித்தர்கள் தான் ரெண்டையும் உருவாக்குறாங்க. ஒரு செடியை பிடுங்கிறதுக்கு நேரம் இருக்குது. சும்மா மருந்து கொடுத்தா உங்களுக்கு ஒன்றும் பலிக்காது. நீங்கள் நினைக்கிற நினைப்பதை போல் அல்ல அன்பர்களே. ஏதோ கெமிக்கலை வாங்கி உருட்டி மாத்திரையாக முழுங்கிட்டு போகிற விஷயம் சித்த வைத்தியம் இல்லை. சித்த சித்த வைத்தியம் என்பது நேரம், காலம், திதி இத்தனையுமே உள்ளடக்கியது. நீங்கள் எத்தனை மணிக்கு உங்கள் அம்மா வயிற்றுல விட்டு வெளியாகிறீங்கிற கணக்கு இருக்கும்போது இந்த அந்த உடம்புக்கு சித்த வைத்தியத்தில் எத்தனை மணிக்கு எந்த இலையை பிடுங்கி கொடுக்கணும்னு கணக்கு இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் பச்சிலைகள் இருக்குது. நீங்கள் யோசிக்கும் நேரத்தில் ராசி அப்படிங்கிற கணக்கில் பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் குலதெய்வம் இருக்குது. ஐயா குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரே குலதெய்வம் தானே ஐயா உலகத்திலே சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன புது கதையை விட்றீங்க, என்ன ரீல் விட்றீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த ராசிகள் பன்னெண்டுலேயும் யார் யார் பிறக்கிறீங்களோ அவங்களுக்கான ராசிக்குரிய அதிதேவதா, இஷ்ட தேவதா, பிரதிதேவதான் இருக்கு. அதிதேவதை என்ன செய்வாள், பிரதிதேவதை என்ன செய்வாள், இஷ்ட தேவதை என்ன செய்வாள்? உங்களுக்கு இஷ்ட தேவதையாக நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாங்க, அதிதேவதையை நீங்கள் வணங்க வேண்டும். இப்போ இதையெல்லாம் சாதாரணமாக சொல்கிறது. ஆனால் சூட்சம அதில் என்ன தெரியுமா, ராசிக்குரிய குலதெய்வ குலதேவதான்னு ஒன்று இருக்குது. குலதேவதா, இஷ்ட தேவதா, பிரதிதேவதா. இந்த குலதேவதை யார்? மேச ராசிக்கு குலதேவதை என்ன? இதைத்தான் நம்ம பேச போகிறோம் இப்போ. அப்போ குலதெய்வங்கிறது எதை எந்த இடத்த நம்ம சொல்லணும்? ஜாதகத்தில் ஐந்தாம் வீடு தான் உங்களுடைய குலதெய்வத்தை நம்ம சொல்ல வேண்டிய இடம். அப்போ மேஷத்துக்கு ஐந்தாம் வீடு எது? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். அப்போ சிம்மம் ஐந்தாம் வீடாக வருகிறது. மேசராசிக்காரருக்கு குலதெய்வம் என்ன? சூரியனை வணங்குவது. ஒரு மேசராசிக்காரன் வந்து சூரிய பகவானை சூரிய நமஸ்காரம் செய்து விட்டால் அவன் வாழ்க்கையில் மேலோங்குவான். இது ஒரு ரகசியம். பார்க்க சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன். இதை நீண்ட கால ஆராய்ச்சி, நிறைய சித்தருடைய கோடிகளை நிறைய திரட்டி ஆராய்ச்சி செய்து இதை அர்ப்பணிக்கிறேன் உங்களுக்கு Arputham Anantham சேனல் வாயிலாக. அதனால் இதை நீங்கள் இருக இருக பிடிங்க, பெருக வாழ்வீங்க, அதான் உண்மை. அப்போ மேசராசிக்காரர்கள் என்ன செய்யணும்னா, ஞாயிற்றுக்கிழமை என்று சூரிய பகவானை நமஸ்கரிக்க வேண்டும். சூரியனார் கோயில் போகலாம், ஆடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது சூரியனார் கோயிலுக்கு. மேசராசிக்காரர்கள் யாராக இருந்தாலுமே சூரிய பகவானை வணங்க வேண்டும். சூரியன்கிற பெயர் உள்ளவர்கள் மூலமாக மேசராசிக்காரர்களுக்கு உதவிகளும் வாழ்வியல் மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் நிகழும். மேசராசி அன்பர்கள் எல்லோருக்குமே சிம்ம ராசி தான் வந்து யோகமான ராசியாக அமையும். ஏன்னா அஞ்சாம் இடம் பஞ்சம பாக்கியம் அருளக்கூடியது குலதெய்வதை. அப்போ பஞ்சம பாக்கியத்தை தரக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா மேசராசியை பொறுத்தவரை சூரிய பகவானுக்கு இருக்கிறது. அப்போ சூரிய பகவானை வணங்க எங்கே செல்வது? ஆடுதுறை செல்ல வேண்டும். சூ சூரியனார் கோயில் ஆடுதுறைக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஓரையில் வழிபட்டிங்கன்னா, அதுபோல் வீட்டில் இருந்துக்கிட்டு போக முடியாதவங்க காலையில் எழுந்து நேராகவே தெரியுமேங்க, சூரிய பகவான் தான் டெய்லி அருளாசி பண்ணுறாரு, பார்த்து வணங்குங்க. இதை விட வேறு என்ன வேணும் உங்களுக்கு? காலையும் மாலையும் கா ஓம் ஆதித்யாய நம, இதுதான் மந்திரம். ஓம் ஆதித்யாய நம சொல்லிகிட்டே இருங்க. ஓம் ஆதித்ய, ஆதித்யன் என்றால் சூரிய பகவான். ஓம் ஆதித்யாய நம, அவ்வளோதாங்க சூட்ச மந்திரம். உள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா ஓம் ஆதித்யாய நம ஓம் ஆதித்யாய நம பேசும்போதும் போகும்போதும் நடக்கும்போதும் போயிட்டே இருந்தா மேசராசிக்காரர்கள் மோசமான சூழ்நிலைக்கு போக மாட்டார்கள். மேசராசிக்காரர்களுக்கு விசேஷமான தன்மைகள் உருவாகி வாழ்க்கையில் மிகப்பெரிய இலக்கை எட்டி விடுவார்கள். ஆகவே அன்பர்களே, மேசராசி மெய்யன்பர்களை பொறுத்தவரை சூரிய நமஸ்காரம் மிகவும் சிறந்தது. சூரிய பகவானே குலதெய்வதையாகவும் இருப்பார். இப்போ ரிஷபராசி மெய்யன்பர்கள், ரிஷபராசி மெய்யன்பர்கள் யார்? அப்போ ரிஷபத்துக்கு ஐந்தாம் வீடு என்ன? புதன். வேற ஒன்றுமே இல்லை, சாட்சாத் புதன் யார்? பெருமாள். திருப்பதிக்கும் போக வேண்டாம், நேராக புதன்கிட்டே போயிருங்க. அப்படி இல்லைன்னா நேராக மதுரைக்கு போகணும். மதுரை மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் இருக்காரே, சொக்கநாதர் தான். மதுரைக்கு போயிட்டீங்கன்னா புதனுடைய ஆகர்ஷணம் இந்த நாட்டில் வந்து புதன் கோளிலிருந்து வரக்கூடிய அந்த ரேசஸ் எல்லாமே மதுரை மண்ணில் தான் விழுகிறது. புதனுடைய ரேசஸ் விழுகிற இடம் அதிகமாக அதான் வந்து சொல்லுவாங்க. அதே அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் அதிகமாக அந்த பச்சை கதிர்கள் அங்கே தான் வந்து பயங்கரமாக. இதில் புதன்கிழமை அன்னைக்கு ரிஷபராசிக்காரர்கள் வந்து திருவெண்காடு போகணும். கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. தி திருவெண்காடு போயிட்டு தெப்பத்தில் நீராடி அந்த புதன்கிழமை தோறுமே பாசிப்பயிர் தானம் கொடுத்து பச்சை உடை உடுத்தி அந்த புதனுக்குரிய அம்சங்களை எல்லாம் நீங்கள் தேர்வு பண்ணிக்கிட்டு புதன்கிழமையில் வ வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறக்கும். ஓம் புதாத்திய நம, அவ்வளோதான் மந்திரம். இது ஓடிக்கிட்டே இருக்கணும்.
புதன்கிழமை தோறும் செஞ்சு பாருங்கள், ஒரு காரியம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அஞ்சாம் வீடு பஞ்சம பாக்கியத்தை குழந்தைகள் தான் குழந்தை கிடைக்கும், கல்யாணம் கல்யாணம் நடக்கும், வேலை வேலை கிடைக்கும். புதன் சிறப்பு. ரிஷபராசி மையன்பர்களுக்கு புதனே சிறந்த காரகத்துவமானது. புதனை இருக்க பிடிங்க, பெருக வாழ்வீங்க. அதே மாதிரி மிதுனராசி மையன்பர்கள் அஞ்சாம் வீடு சுக்கிரன் ஸ்ரீரங்கம் தான். அதே மாதிரி கஞ்சனூர் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சுக்கிரன் தான் சிறப்பான சிறப்பை தரக்கூடிய எல்லாம் உள்ள சிறப்பு. வெள்ளியை நீங்கள் போட்டுங்க, சிறப்பு. அதே போல் கடகராசி மையன்பர்கள், கடகராசி மையன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஐந்தாம் வீடுன்னு பார்க்கும்போது விருட்சம் வருது. மு முருகப்பெருமான் திருச்செந்தூர் இருக பிடிங்க, பெருக வாழ்வீங்க. அது மட்டும் இல்லை, முருகப்பெருமான் அஞ்சாம் வீடுன்னு நான் சொல்கிறேன் இல்லையா, இது வந்து வாழ்க்கையில் வந்து சிறந்தோங்க வேண்டிய அம்சத்தை வந்து குலதெய்வமாக முருகப்பெருமான் உங்களுக்கு இருப்பார். அது மட்டும் இல்லை, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நீங்கள் போகணும். கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது வைத்தீஸ்வரன் கோயில், சிதம்பரத்துக்கு போகிற வழி. வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய முத்துக்குமார சாமியும் அங்கே செவ்வாய்க்குன்னே தெய்வம் இருக்குது, அதை கும்பிட்டிங்கனாலே செவ்வாய் பகவானுக்கு தனி கோயில் அங்கே இருக்குது, அதை வணங்கினாலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். பவளம் போட்டுக்கிறது. உங்களுடைய குலதெய்வமாக செவ்வாய் இருக்கிறார், முருகப்பெருமான் இருக்கார். சரி, சிம்மம், தனுசு, குரு, பிரகஸ்பதி, சாம் நம்முடைய சாமிமலை குரு, அதாவது தகப்பன் சாமியாக பேர் வாங்கினவர் குருவாயூர் கேரளாவில். இதெல்லாம் உங்களுடைய குலதெய்வமாக நீங்கள் எடுத்துக்கணும். ரொம்ப அற்புதம் ஆனந்தத்தை அள்ளி தருவாங்க. யாருக்கு? சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு காரியம் வெற்றிகரமாக நடக்கணும்னா அவங்க யாரை வணங்கணும்? குரு குரு நவக்கோள்களில் குரு பகவானை வணங்கணும். வியாழக்கிழமையை தேர்வு பண்ணிக்கணும். மஞ்சள் கைக்குட்டையை கையில் வச்சுக்கணும். சாமி மலைக்கு போய் வியாழக்கிழமையில் சாமி கும்பிட்டு வரணும். குருவாயூருக்கும் வியாழக்கிழமையில் போனீங்கன்னா சிறப்பு. இவங்க கன்னிராசிக்காரங்க மகரம் சனீஸ்வர பகவானை திருநள்ளாறு போய் கும்பிடணும், பெரிய யோகத்தை கொடுத்துருவார். சனீஸ்வர பகவானை திருநள்ளாறை கும்பிட்டிங்கன்னா மிக பெரும் யோகத்தை கொடுத்துருவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்து அப்பழுக்க கிடையாது. மகரம் இன்றைக்கு கூட உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, மகர ராசி தான் வந்து மகரம் தான் உங்களுக்கு அஞ்சாம் வீடாக வர்றதுனால ஒரு பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து சனீஸ்வரனால தான் கிடைக்கும். ஐயனாரை கும்பிடலாம். நீங்கள் ஐயனார் கோயில் எங்கே இருந்தாலும் போய் கும்பிட்டிங்கன்னா சனீஸ்வரனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கு? கன்னிராசி மையன்பர்களுக்கு. சரி, துளாராசி மையன்பர்கள் கும்பம். அப்போ துளாராசி மையன்பர்களுக்கு கும்பம் போடுறதுனால அதே சனீஸ்வரன் தான் ஐயனார் தான். அவங்கள கும்பிட்டிங்கன்னா மிகப்பெரிய சிறப்படைவீங்க நீங்கள். உங்களுக்கு அதாவது இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லா பிரச்சனையும் நடக்கிறது வந்து சனீஸ்வர பகவான் தான்.
சரி, இப்போ விருச்சிக ராசி என்பர்கள் குரு பிரகஸ்பதி, அதே தான் சுவாமிமலை குருவாயூர். குருவாயூர் சுவாமிமலை உங்களுக்கு சிறப்பு. இது பெரிய சிறப்பை வாழ்க்கையில் கொடுக்கும். யாருன்னு கேட்டால் வேறு யாருமே இல்லை, முருகப்பெருமான். மேஷம் பழனி முருகப்பெருமானை இருக பிடிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் போய் நீங்கள் முருகப்பெருமானை பிடிச்சிங்கன்னா பெரிய மாற்றம் கிடைக்கும். முருக தனுசு ராசிக்காரங்க முருகனை வணங்கினாலே உயர்வு தான். அது பழனி போயிட்டு வந்தீங்கனாலே பெரிய மாற்றம் வரும். ஆமாம், தனுசு ராசி என்பர்கள். மகர ராசி என்பர்கள், மகரத்து குலதெய்வம் வந்து சுக்கிரன் தான், ஸ்ரீரங்க ரங்கநாதர் தான். இருக பிடிச்சிக்கணும், அற்புதமாக இருக்கும் வாழ்க்கை. கும்பராசி என்பவர்களுக்கு சந்திரன். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, திருக்கடையூர் அன்னை அபிராமி, இந்த பெண் தெய்வங்கள், இந்த நான்கு பெண் தெய்வத்தில் எதை வேணால் பிடிச்சுங்க, வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னியாகுமரி தாயை போய் பிடிச்சாலும் இன்னும் இதை விட சூப்பராக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னியாகுமரியை பிடிச்சிங்கன்னா கும்பராசிக்காரன் கன்னியாகுமரி போயிட்டால பெரிய சிறப்பு. அப்புறம் மீனராசி, மீனராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடம் யார்? மீனத்துக்கு ஐந்து, அதே தான் சந்திரன் தான். அப்போ அதே சந்திரனை இருக பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைஞ்சிடலாம். சந்திரனை யார்? திருப்பதி வெங்கடாஜலபதி, அங்கேயும் போகலாம். திங்களூருங்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் போகலாம் சந்திர பகவானை பிடிக்க. பெரிய மாறுதல், பெரிய முன்னேற்றம் பெரிய அளவில் கிடைக்கும். ஆகவே அன்பர்களே, இப்படி குலதெய்வதைகளை நீங்கள் இருக பற்றி பெருக வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம். இப்படி செய்து அப்படி வாழுங்கள்.